இப்போ பாஜகவுல தலைவருக்கான மாற்றம் வரும் அப்படின்னு அரசியல் களத்துல மிகவும் எதிர்பார்த்த நிலையில பாமகவுல வந்த ஒரு மாற்றம் தான் இப்போ பேசு பொருளாவே மாறி இருக்கு. அந்த மாற்றம் குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றது குறித்து சொல்லுங்க சார்.
அன்புமணி ஏற்கனவே மாற்றம் முன்னேற்றம் ஏமாற்றம்னு முடிஞ்சு போச்சு. 2016 அவர் தானே முதலமைச்சர் கேண்டிடேட்டா வச்சு வீட்டு ஊருக்கு போய் எல்லாம் பண்ணாங்க. இப்ப என்ன பண்றாருன்னா, ராமதாஸ் வந்து நான் ஆரம்பிச்ச கட்சி, இதில் நான் தான் கிராம கிராமமா போய் பார்த்து எல்லா வேலையும் செஞ்சேன், அதனால வந்து நான் சொல்றது தான் கேட்கணும், இங்க யாரும் நான் சொல்றது கேட்கலன்னா வேலை கிடையாது.
இல்ல, இப்ப அந்த செயல் தலைவர் மாற்றம் அதை அறிவிக்கும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த 2026 தேர்தலை நோக்கி அயராது உழைத்து பாடுபட்ட அன்புமணி செயல் தலைவர் ஆக்குகிறேன் அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, அயராது என்ன உழைத்து பாடுபட்டாரு? அவங்க எழுந்துக்கிட்டே 12 மணிக்கு ராத்திரிலாம் குடிச்சிட்டு மழை இருந்துட்டு 12 மணிக்கு எழுந்திருப்பாங்க. யாரோ தொண்டரையாவது பார்க்குற மாதிரியே ஒன்றும் கிடையாது. இது ஊர் அறிஞ்ச உலக அறிஞ்ச விஷயம். அன்புமணிலாம் ஒன்றும் அயராதெல்லாம் உழைக்கல. என்ன உழைச்சிருக்கா சொல்லுங்க? ஏதாவது செஞ்சிருக்கிறாரு, ஏதாவது வேலை பண்ணாரு போனாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. ஒண்ணுமே இல்லைம்மா. என்ன போறான்னு என்ன காசு கொடுத்தா வர போறாங்க. அவங்களுக்கு வந்து கூட்டம் கொடுத்தது ஈஸி தானே. நான் தான் சொல்லணேன். அவங்களுக்கு வந்து உற்சாக பானம், கையில காசு கொடுத்துட்டு அப்புறம் எனக்கு ஒன்று அதுக்கு வருவாங்க. இல்லை சார், இல்லைம்மா அதை தானே வராங்க, வேற என்ன வராங்க? அப்படியே தன்னிச்சையாக எழுந்து வந்தா பண்றாங்க. இல்லை.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வன்னியர் கூட்டமைப்பு நிறுவன தலைவர் திரு CN Ramamurthy sir அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ பாஜகவுல தலைவருக்கான மாற்றம் வரும் அப்படின்னு அரசியல் களத்துல மிகவும் எதிர்பார்த்த நிலையில பாமகவுல வந்த ஒரு மாற்றம் தான் இப்போ பேசு பொருளாவே மாறி இருக்கு. அந்த மாற்றம் குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றது குறித்து சொல்லுங்க சார்.
பாமக என்ன மாற்றமா? ஏற்கனவே மாற்றம் முன்னேற்றம் ஏமாற்றம்னு அன்புமணி ஏற்கனவே மாற்றம் முன்னேற்றம் ஏமாற்றம்னு முடிஞ்சு போச்சு.
நிறுவன தலைவர் இப்போ செயல் தலைவரா இருக்காரு.
2016 அவர் தானே முதலமைச்சர் கேண்டிடேட்டாக வச்சு வீட்டு ஊருக்கு போய் எல்லாம் பண்ணாங்க. இப்போ என்ன பண்ணுறாருன்னா, ராமதாஸ் வந்து நான் ஆரம்பித்த கட்சி, இதில் நான் தான் கிராம கிராமமாக போய் பார்த்து எல்லா வேலையும் செஞ்சேன், அதனால் வந்து நான் சொல்கிறது தான் கேட்கணும், இங்கே யாரும் நான் சொல்கிறது கேட்கலன்னா வேலை கிடையாது, நீங்கள் போய்க்கலாம்.
இல்ல, இவ்வளவு நாள் ஒரு இணக்கமான சூழலோட ஒரு கட்சியை உருவாக்குனவங்களுக்கு இப்போ எந்த நாள் அந்த மோதல்?
என்ன என்ன கட்சி இணக்கமாக என்ன உருவாக்குனாரு? நாங்களாம் இருக்கும்போது இந்த வருஷ கணக்கில் போய் ஊர் ஊராக போய் தெரு தெருவாக சந்தைகளை போய் மைக்கை பிடிச்சி இந்த சமுதாயம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, இடஒதுக்கீடு வேணும், நீங்களாம் வாங்கணும். நாங்கள் மாணவர் காலத்திலேருந்து நான் அமெரிக்கன் கம்பெனியில் வேலை செஞ்சேன், அதெல்லாம் விட்டுட்டு வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணி இவர் வந்து வயசுல பெரிய ஆளாக இருக்கிறான்னு சொல்லி கூட்டு வந்து நாங்கள் வந்து வேலை பார்த்தோம். நாங்கள் எல்லாம் வேலை பார்த்த பிறகு சண்டே வந்து அந்த கொடி கிடி ஏற்றிட்டு வயசில் பெரிய ஆளுனால சண்டே வந்து சண்டே லீடர் ராமதாஸ். ராமதாஸ் வந்து சொல்கிறதெல்லாம் உண்மை கிடையாது, பொய் ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போ இந்த அன்புமணி என்ன இதுக்காக ரொம்ப வேலை செஞ்சு கஷ்டப்பட்ட மாதிரியா நான் வந்த காலத்துலேருந்து சொல்லிட்டு இருக்காரு. நான் வந்து கிராமம் கிராமமாக 25 வருஷமாக சொல்லிட்டுக்கிறாரு. நான் வந்து கிராமம் எல்லா கல்யாண நிகழ்வுகளுக்கும் வருவேன், கிராமத்துக்கு வருவேன். எந்த கிராமத்துக்கு போனேன்? யார் ஒரு கல்யாணத்துக்கு போனார்?
இல்ல, இப்ப அந்த செயல் தலைவர் மாற்றம் அதை அறிவிக்கும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த 2026 தேர்தலை நோக்கி அயராது உழைத்து பாடுபட்ட அன்புமணி செயல் தலைவர் ஆக்குகிறேன் அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, அயராது என்ன உழைத்து பாடுபட்டார்? அவங்க எழுந்துக்கிட்டே 12 மணிக்கு ராத்திரிலாம் குடிச்சிட்டு மழை வந்துட்டு 12 மணிக்கு எழுந்திருப்பாங்க. யாரோ தொண்டரையாவது பார்க்குற மாதிரியே ஒன்றும் கிடையாது. இது ஊர் அறிஞ்ச உலக அறிஞ்ச விஷயம். அன்புமணிலாம் ஒன்றும் அயராதெல்லாம் உழைக்கல. என்ன உழைச்சிருக்கா சொல்லுங்க? ஏதாவது செஞ்சிருக்கிறாரு, ஏதாவது வேலை பண்ணாரு போனார், அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. நாங்கள் ரோடு போட்டு வச்சோம், வண்டி இருக்குது, 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடிக்கிட்டு இருக்காரு. 5-3 அடுக்கா இருந்தால் அரியா பொண்ணும் கறி சமைப்பான்னு சொல்லுவாங்க. எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருங்க, போகிறாரு வராரு, அவ்வளோதான். அவர் என்ன பண்ணார் எதாவது சொல்லுங்க. நான் ஏன் வந்து தலைவர் பதவியை அவர்கிட்ட இருந்து பிடுங்கிட்டு அவருக்கு வந்து செயல் தலைவர் கொடுக்கறத காரணங்களை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லுவன்றார். அது கூட உடனே சொல்ல மாட்டேன்னாரு. இப்போ ஒன்றும் இல்லைங்க. அது ஏன் வந்து அந்த பதவி எடுத்தாங்கன்னா, பிஜேபியில் வந்து இவர் வந்து அங்கே போய் சேர வேண்டிய நிர்பந்தம் யாருக்கு? அன்புமணிக்கு. அன்புமணிக்கு என்ன அப்படி நிர்பந்தம்னா, அவர் வந்து சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கின்ற பொழுது அது வந்து மருத்துவக் கல்லூரிக்கு உரிமம் லைசன்ஸ் வழங்கிய விவகாரம். அதுக்கு அடுத்து வந்து போஸ்ட் கிராஜுவேட் இருக்குது இல்லைங்களா, அந்த சீட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்ததுல உள்ள விவகாரம். அதுக்கப்புறம் வந்து இவர் கீழே வேலை செஞ்சார் இல்லைங்களா எய்ம்ஸ், அதில் வந்து அந்த கீதன் தேசாய் அவர் வந்து அவர் வீட்டில் ஒரு வீட்டில் ரைடு இந்தியாவிலே அவளை வந்து வரலங்க. 1200 கோடி ரூபாய் எடுத்தாங்க. 7000 கிலோ தங்கம் 7 டன்னு லாரியில் ஏற்றி எடுத்து போனோம். அந்த அளவுக்கு ஊழல் பெருத்த மிகப்பெரிய ஊழல் பெருசாலிங்க. இவங்க மேலே வழக்கு இருக்குது. இந்த வழக்கு மேலே கத்தி தொங்கிக்கிட்டு இருக்கு. இது எப்போ ஒன்னாலும் வரும். இப்போ இந்த பிஜேபி வந்து எஸ் அப்படின்னு சொல்லிட்டா போதும், என்ஃபோர்ஸ்மெண்ட்டு டைரக்டரேட் ஆஃப் என்ஃபோர்ஸ்மெண்ட் வீட்டில் வந்து எல்லாத்தையும் ரைடு பண்ணுவாங்க, பிடிச்சின்னு போய் உள்ள ஜெயிலில் போடுவாங்க, திகாரில் தான் இருக்கணும். ஸோ இதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக அவர் வந்து நான் பிஜேபிக்கு போகணுன்றார். இப்போ ராம்தாஸ் என்ன சொன்னார் முதல்ல, பிஜேபி எப்படிங்க, பிஜேபிக்கு என்ன மார்க் போடுவீங்க, எல்லாத்துக்கும் மார்க் போடுறீங்களேன்னு. பூஜ்ஜியத்துக்கு கீழே ஏதாவது மார்க் இருக்கா சொல்லுங்க, அதை போடுறேன்னாரு. சரி, அது விடுங்க. அடுத்தது, நீ யார் வேணாலும் எந்த கட்சிக்கு வேணாலும் போங்க பாமகவிலேருந்து, ஆனால் பிஜேபிக்கு மட்டும் போகாதீங்க. ஏன்னா பிஜேபி வந்து ஒன் வே டிராஃபிக் மாதிரி, போனவன் யாரும் திரும்பியும். அதை விட இன்னொன்று சொல்கிறார் பிஜேபி, இப்போ அது உண்மைதானே, பிஜேபி எங்கெல்லாம் கூட்டணி வைக்குதோ, எந்த மாநிலத்தில் கூட்டணி வச்சாலும் அந்த கட்சி என்ன ஆகுது, கபலீகரம் பண்ணிடுறாங்க, பிஜேபி தான் வருது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி போனால் அது உருப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு இருந்து சொன்னாலும் அவருடைய நிர்பந்தம், நான் வந்து ஜெயிலில் போயிட்டேன்னா நான் என்ன ஆகேன், அதனால தானே அவர் வந்து அதெல்லாம் பண்ணுறாரு. ஸோ வந்து அவருடைய நிலையில் அவர் இருக்கிறாரு. இவர் என்ன சொல்கிறாரு, பெட்டி வாங்குறதுக்கு எது வசதியான கட்சி? அவங்க வந்து ஏற்கனவே ஒருத்தர் அதிமுக வாங்கினாங்க, வாங்கின காசை திருப்பி கொடுக்கல, அதுக்கு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. நான் வந்து இந்த தேர்தலில் 2026 சரி கட்டிடுறேன்னு சொல்லி தான் வச்சுருக்காங்க. CV சண்முகத்துலேருந்து எல்லார்கிட்டையும் பேட்சப் பண்ணி ஒர்க் பண்ணி. ஆனால் இப்போ வந்து பிஜேபி கிட்டையும் இப்போ வாங்கினாங்கல்ல, இப்போ பிஜேபி வாங்கினதுக்கு அவர் பதில் சொல்லணும். பிஜேபி கிட்ட இவர் வந்து திராவிட இயக்கங்களோட ஏதாவது ஒரு கூட்டணிக்கு இவர் பார்க்குறாரு ராமதாஸ். இதில் வந்து அவரை செயல் தலைவரை ஆக்குறாங்க. ஏற்கனவே நிறைய தலைவர் இருக்கிறாங்க. அதில் தலைவர்னு கேட்டான்னா ஒரு என்னது கௌரவ தலைவர் கோக்காமணிங்கிறாரு. இவர் வந்து செயல் தலைவர் அன்புமணி இருக்கிறாரு. இவர் வந்து தலைவர். ஏன் இந்த தலைவர் பதவி வந்து இதுவரையிலும் சத்தியம் பண்ணதுல அது ஒரு சத்தியம், எந்த காலத்திலையும் எந்த கட்சி பதவிக்கும் சங்க பதவிக்கும் வரமாட்டேன்ட்டு இப்போ ஏன் தலைவர் பதவிக்கு வர்றீங்க? என்ன காரணம் என்னன்னா, அவங்க தான் ஒப்பந்தம் போட முடியும். ஒரு கட்சியோட கட்சி ஒப்பந்தம் போடும்போது தலைவர் தான் அதில் வந்து நீங்கள் ஒப்பந்தம் போட்டு கையெழுத்து போடுவாங்க. ஸோ அதனால் வந்து அவங்கக்கிட்ட தான் வந்து அவங்க தான் வந்து யாருக்கெல்லாம் சீட்டு கொடுப்பாங்க இல்லையா, எம்எல்ஏக்களுக்கு இதுக்கெல்லாம் சீட்டு கொடுக்கும்போது இவங்க தான் வந்து இவருக்கெல்லாம் அந்த கட்சி பார்ட்டி கேண்டிடேட்டு, அவருக்கு வந்து நீங்கள் வந்து சீட்டு கொடுத்துக்கணும்னா இவங்க ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுத்தாதான் இவருக்கு எங்கள் கட்சி சார்பாக போட்டிடுறாரு, இவருக்கு இந்த சின்னத்தை ஒதுக்கி கொடுக்கணும். ரிட்டர்னிங் ஆஃபீஸர் அந்த ஒவ்வொரு இதுலையும் இருக்கிறாங்க இல்லையா, தேர்தல் அதிகாரி, அவங்களுக்கு கடிதம் கொடுப்பாங்க. அப்போ அதனுடைய பவர்ஸ் என்ன? ஒன்று வந்து எந்த கட்சிகளோட கூட்டணி பேசி கையெழுத்திட்டு ஒப்பந்தம் பண்ணுறதுக்கு ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த நிர்வாகத்தை வந்து இது பண்ணுறது. இது ஏற்கனவே அன்புமணி தலைவரானதுலேருந்து எப்போ வந்து அவருக்கு பவர் கொடுத்தாரு? தலைவரானதுலேருந்து யாரையாவது ஒரு செயலாளர் நியமனம் பண்ணாரா? இல்லை நீக்கினார்? ஒன்றும் கிடையாது. எல்லாமே ராமதாஸ் தான் நிறுவனன்ற பேரில் அப்போவே அப்படி தான் அதிகாரம் பண்ணிட்டு இருந்தார்.
இல்ல ஒரு கட்சியில ஒருத்தர் உறுப்பினரா சேர்க்கிறதோ இல்ல ஒரு பதவி கொடுக்கறதோ தலைவரோட வேலையோ அல்லது செயலாளரோட வேலை இல்லை சார்.
மாற்றம்
இல்ல சார், பொதுச் செயலாளரோட வேலை தானே அது.
இல்லை இல்லை, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு இது வச்சுருப்பாங்க. இப்போ நாங்கள்லாம் பொதுச் செயலாளர் சங்கத்தில் இருக்கும்பொழுது அதிகபட்ச ஆளுமை உள்ளது பொதுச் செயலாளர் தான். இப்போ வந்து வைகோங்கிறாரு, வைகோ வந்து பொதுச் செயலாளர் தான், அவங்களுக்கு தலைவருக்கெல்லாம் வேலை இல்லை. இப்போ திமுக பொறுத்தவரை தலைவருக்கு தான் பவர்ஸ். ஸோ அந்த மாதிரி அவங்க வந்து சட்ட இதில் வந்து எலெக்ஷன் கமிஷனில் பதிவு பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ ஜெயலலிதா இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து இருக்கும்போது அதிமுகவை பொறுத்தவரை பொதுச் செயலாளர் தான் பவர். நீங்கள் வந்து மீதி பேர் அவைத்தலைவர். இந்த கூட்டம் கூடும் பொழுது அந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கிறவங்க தான் அவைத்தலைவர்னு சொல்லுவாங்க, அவர் பிரசிடியம் சேர்மன் சொல்லுவாங்க. ஸோ இவங்க வந்து ஜெனரல் செக்ரட்டரி. இந்த இதுக்கு வந்து பொறுத்தவரையில் தலைவருக்கு தான் எல்லாவது அதிகாரம் இருக்குது. மாற்றுறதுக்கோ நீக்கிறதுக்கோ சேர்க்கறதுக்கோ அதிகாரம் இருக்குது, அதிகாரம் படைத்த பதவி. அதனால ராமதாஸ் அதை எடுத்துக்கிட்டார். எடுத்துக்கிட்டு அன்புமணியை போன்னு சொல்றாரு. சரி, எல்லாம் வந்து எதுக்கு? சுசீலா வந்து ரெண்டாவது மனைவி. சுசீலா சொல்றதை அவர் செய்கிறார். அதுதான் அவங்க வந்து சுசீலா வந்து இந்த இவங்க இருக்கிறாங்க இல்லையா, சரஸ்வதி, அப்புறம் வந்து அவங்க பெரிய பொண்ணு, இந்த ராமதாசனுடைய பெரிய பொண்ணு காந்திமதி, ஸ்ரீ காந்தி, அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய அன்புமணியுடைய தங்கச்சி கவிதா, இவங்க எல்லாம் வந்து ஒன்றாயிட்டாங்க. அன்புமணி மட்டும் தனியாயிட்டாங்க. அன்புமணி என்னன்னா, அன்புமணி ஒய்ஃப் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அவங்க வந்து சண்டை போடுறாங்க. ராமதாஸே அந்த அம்மாவை பார்த்து பத்திரகாளி பத்திரகாளின்றாரு. ஸோ இதில் என்னன்னா, காந்திமதியினுடைய ஹஸ்பண்ட் இருக்காரு இல்லை, அந்த பரந்தாமன், அவருக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா 3 தங்கச்சிங்க இருக்கிறாங்க. அந்த 3 பேரும் வந்து ஒருத்தங்க ராஜுன்னு இருக்கிறாங்க. அவங்க வந்து ராதாகிருஷ்ணன் ஒரு போலீஸ் அதிகாரி ஐயா இருந்தார் அவருடைய. ரெண்டாவது வந்து குணவதின்னு சொல்லிட்டு அந்த தன்ராஜ் எம்பி. மூணாவது வந்து ஒருத்தவங்க இருக்கிறாங்க கனிமொழி. அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து இவர் மெடிக்கல் மோகன் சொல்லுவாங்க. ஸோ இவங்க தான் வந்து அந்த குடும்பத்தையும் ஆட்டி படைச்சிட்டு இருக்காங்க. இவங்க தான் ஒன்றா சேருவாங்களே தவிர ராமதாஸ் தம்பின்னு சொல்றவங்க எப்பயுமே வந்ததில்லை. இது தை கூடல்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் கூப்பிட்டு தை மாசத்தெல்லாம் நிகழ்வுகளை நடத்துறாங்களா, அப்பெல்லாம் கூட அவங்கள கூப்பிட்டது இல்லையே. இவங்க மட்டும்தான் எல்லாமே, இவங்க தான், இவங்க சொத்து தான் இவங்க தான் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ 1978 ராமதாஸ் ஒரு சென்ட் நிலம் கிடையாதுமா. இப்போ இது எப்படி வந்து எங்கேயாவது வேலைக்கு போனியா? அன்புமணி என்ன வேலை செஞ்ச மாதிரியே டிகிரி இது முடித்த உடனே எங்கே இது வந்து பெருமுக்கல்னு ஒரு ஊர் இருக்குமா, அந்த பெருமுக்கல்ன்ற ஊரில் 800 ரூபாய்க்கு வேலைக்கு போனேன். என்ன வேலை? கல் குவாரி இருக்குல்ல, அதில் கல் குவாரியில் அடிக்கடி பட்டு வந்தால் அவங்களுக்கு டிஞ்சர் போடுறது வேலை தான். வேற என்ன பெரிய வேலை அந்த ஊரில்? அந்த வேலை தான் செஞ்சுட்டு இருந்த மாதிரி. இன்றைக்கு இத்தனை ஆயிரம் கோடி இத்தனை லட்சம் கோடி வச்சுருக்கீங்களே, எங்கேருந்து போன? எந்த வேலையுமே செய்யாமல் நீ வச்சிருக்கிற 1.5 ஏக்கர் இதில் வந்து தேக்கு மரம் போட்டு இத்தனை லட்சம் சம்பாரிச்சு விவசாயிகளை, நாங்களும் விவசாயி சொல்லுங்கள் அந்த ரகசியத்தை எல்லாருக்கும் தமிழ்நாடு முழுக்க சொல்லுவோம். அந்த மாதிரி வியாபாரம் பண்ணி இந்த இவங்கெல்லாம் வந்து கூட பெரிய கோட்டீஸ்வரன் ஆகட்டும், கோட்டீஸ்வரன் ஆகட்டும், லட்சாதிபதியாக ஆகட்டும், காசு அதிகட்டும், செழிக்கட்டும்.
தமிழகம் செழிக்கட்டும்.
ஆமாம், அந்த மாதிரி இந்த ராமதாஸ் வந்து பொய்யை தவிர எதுவும் பேசுறது கிடையாது. அவருடைய நலன், அவங்களுடைய பையன் நலன். இப்போ வந்து அன்புமணி ஒரு மக்கு பிளாஸ்டிக் உன்னோட புண்ணாக்கு புளி மூட்டை ஒன்றுக்கும் லாகி இல்லாத பையனை இந்த கோயா பால்ஸ் மாதிரி இந்த ராமதாஸ் இருந்துக்கிட்டு, என் பிள்ளையோட யாராவது பேசி பாருங்க, பேசி பேட்டி ஜெயிச்சிட முடியுமா, அது உண்டது, இவனை ஸ்டாலின் இன்எஃபிஷியன்ட் ஃபெலோ, இந்த இவரெல்லாம் எல்லாரையும் திட்டி தீர்த்திங்க. அவர் வந்து உடனே ஒன்று போட்டுட்டு எங்கேயாவது போய் தமிழ் பண்ணுறதுல போய் உக்காந்துக்கிட்டு என்னோட பேச வாங்க, என்னோட பேசி ஜெயிக்க முடியுமா, இதெல்லாம் பண்ணாங்க. அமெரிக்காவில் நடக்கிற மாதிரி நாங்கள் நடத்துவோம், என் கூட பேசி ஜெயிக்குங்க. ஒன்றும் கிடையாது. எழுதி கொடுத்ததை எல்கேஜி பசங்க மாதிரி வாசிச்சுட்டு வர்ற ஆள், அது கூட தட்டு தடு மாதிரி 10 தடவை ட்ரைனிங் கொடுத்தாதான் அன்புமணி. நீங்கள் அன்புமணிக்கு வந்துங்க, ஏதோ ஒரு கட்சி தலைவராக இருக்கிறவன் என்னெல்லாம் இருக்கணும், பேச்சாற்றல், எழுத்தாற்றல், இல்லை எதையாவது எதிர்நோக்கக்கூடிய சாதாரண ஒரு நிருபர் வந்து கேள்வி கேட்டால் பதில் சொல்ல முடியல, ஓடுறீங்க. நீங்கள் வந்து என்ன சாணியை கையால் வாங்கிட்டு ஓடுற நீங்களாம் வந்து ஒரு பெரிய தலைவரா?
இல்ல, ஆனா அந்த கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்களே ஆதரவாளர்களே வந்து அவர் தான் நிரந்தர தலைவரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப போராட்டம் பண்றதெல்லாம் நம்ம பார்க்க முடியுதுல்ல.
யாரு இல்லை, யாரு நிரந்தர தலைவராக இருக்கணும்னு?
அந்த கட்சியோட ஆதரவாளர்களே அன்புமணி அவர்கள் தான் நிரந்தர தலைவரா இருக்கணும், மாத்துனதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு ராமதாஸ் அவர்களை கண்டிச்சே வந்து அந்த கட்சியில இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் தொண்டர்கள் எல்லாம் போராட்டத்தை நம்ம பார்க்க முடியுது.
ஒன்றுமே இல்லைம்மா. என்ன போகிறான்னு என்ன காசு கொடுத்தா வர போகிறாங்க. அவங்களுக்கு வந்து கூட்டம் கொடுத்தது ஈஸி தானே. நான் தான் சொல்லணேன், அவங்களுக்கு வந்து உற்சாக பானம், கையில் காசு கொடுத்துட்டு அப்புறம் எனக்கு ஒன்று அதுக்கு வருவாங்க. இல்லை சார், இல்லைம்மா அதை தானே வராங்க, வேறு என்ன வராங்க? அப்படியே தன்னிச்சையாக எழுந்து வந்தால் பண்ணுறாங்க. இல்லை, இவங்களுக்குன்னு ஒரு லிமிட்டடாக வச்சுருக்காங்க, பணம் இருக்குது, கொடுத்து வச்சுருக்காங்க, சேனலைஸ் பண்ணுறாங்க, ஏஜென்ட் மாதிரி. இப்போ இந்த சினிமாவிலலாம் ஏஜென்ட் பிடிச்சின்னு வரவங்களா அதே தான். வேறு யார் இருக்காங்க நீங்கள் சொல்லுங்கள். இதே தான் எங்கே போனாலும் நீங்கள் அவங்க எந்த கூட்டம் நடத்தினாலும் மாநாடு நடத்தினாலும் இவங்க இருக்கிறவங்க அங்கே வருவாங்க, திருச்சியிலேருந்து இங்கே இருக்கிறவங்க அங்கே போவாங்க. அது தவிர்த்து வேறு யார் வராங்க? இல்லை. இவங்களும் வந்து மக்களை எங்கே சந்திக்கிற மாதிரி. அன்புமணி யாரை போய் சந்திச்சாரு, எதுக்கு போய் சந்திச்சாரு? ஒன்றும் இல்லை. நீங்கள் கேட்டால் கேள்வி கேட்பீங்க, இது மாதிரி வந்து அவர் 108 ஆம்புலன்ஸ், 108 ஆம்புலன்ஸ் உனக்கு என்ன சம்பந்தம் இருக்குது
இல்ல, அவர் தான் வந்து அந்த ஒரு திட்டத்தையே செயல்படுத்தினது.
அப்படின்னு யார் சொல்றது? நீங்கள் சொல்றீங்களா? எப்படி அது எப்படி? ஏம்மா, ராஜசேகர செட்டி இருக்கார்ல, அவர் வந்து ஃபாரின் போகும்போது அமெரிக்காவில் இருந்து உடம்பு சரியில்லாமல் போயிட்டார். அவரை வந்து என்ன பண்ணாங்க, ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அங்கே உள்ள ஆம்புலன்ஸ் மூலமாக எடுத்துன்னு போனாங்க. போன உடனே நீங்கள் ஒரு half an hour 1 hour கழிச்சுருந்தா அவர் வந்து இதுவாகிட்டு இருக்கோம், செத்துட்டு இருப்பார் அப்படின்னு சொன்ன உடனே அவர் அந்த பாதிப்புனால அங்கேருந்து இங்கே வரார். சத்தியம் இது இருக்குல்ல, கம்ப்யூட்டர்ஸ், அவங்க அது மாதிரி NGO ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு அவங்க தனியாக வச்சு இந்த மாதிரி உடம்பு சரியில்லாதவங்களுக்கெல்லாம் பண்ணி செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த ஒய் ராஜசேகர், அந்த இவர் இருந்தாலும் ராஜசேகர் ரெட்டி தான் இவங்களோட சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் முதல் முதல்ல 108 ஆரம்பிச்சது அவங்க தான். அதை வந்து கேள்விப்பட்ட யூபிஏ சேர்மன் சோனியா காந்தி மன்மோகன் சிங்கிட்ட கொடுத்து, இது ஃபீசிபிலிட்டிஸ் இருக்கா, இது இந்தியா முழுக்க பண்ண முடியுமா, உயிர் காக்கிற மாதிரி இருக்குதுன்னு உடனே அவர் வந்து ஓகே இது பண்ணலான்னு சொல்லிட்டு அவர் சொல்லி, இவன் வந்து அந்த டைமில் காக்கா உட்கார பணம் உலர கதையாக அதில் இருந்தார், அமைச்சராக இருந்தார். தவிர ஒரு திட்டம் செயல்படுத்தினா ஒரு முன்னெடுத்து ஒரு ஆண்டில் 2 ஆண்டில் நடத்த முடியாது. இதெல்லாம் பண்ணும்போது நீ இருந்த அது தவிர்த்து உனக்கு அதுக்கு என்ன இருக்குது? அதுக்கு முன்னாடியே 108 வந்து கலைஞர்லாம் பண்ணி ஓட்டிட்டு தானே இருந்தார். உனக்கு அடாவடி பண்ணி ஒரே விளம்பரம் 108 கொண்டு வந்தார், 108 கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்றீங்க. இதுதானே உண்மை.
இல்ல, தன்னோட வீட்டுல வந்து அம்பேத்கருடைய சிலையை வைத்த ஒரே தலைவர் வந்து திரு ராமதாஸ் ஐயா அவர்கள் அப்படின்னு சொல்றாங்களே.
சரி, அம்பேத்கர் சிலை வச்சு இந்த சமுதாயத்திற்காக உழைத்து மிகப்பெரிய மகாத்மா காந்தி அவர்களால், யார் மகாத்மா காந்தி இருக்கிறார்ல, அவர் வந்து சர்தார் என்ற பட்டம், வீரதீர செயல் செஞ்சவங்கள சர்தார்னு சொல்லுவாங்க, 3 பேருக்கு கொடுத்தார் அவர்.